இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா? இப்ப மிதுனம் மிதுனம் ராசி லக்னம் இல்லை மிதுனத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப மிதுனத்துல என்னென்ன கிரகம் இருக்கு? மிருகசீரிஷம் நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரமும் இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் மிருகசீரிஷத்துல பிறந்தாங்கன்னா செவ்வாய் திசையில பிறப்பாங்க. திருவாதிரையில பிறந்தாங்கன்னா ராகுல பிறப்பாங்க. புனர்பூசத்துல பிறந்தாங்கன்னா குருவுல பிறப்பாங்க. அப்ப மிருகசீரிஷம் மிதுனத்துல செவ்வாய் எப்படி இருக்காரு? பகையா இருக்காரு. அடுத்தது ராகு. ராகு எப்படி இருக்காரு? நட்பா இருக்காரு. செவ்வாய் ராகு. அடுத்து வரக்கூடிய குரு மிதுனத்துல குரு பகையா இருக்காரு. அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை. சனி புதனுடைய வீட்டுல நட்பா இருக்காரு. புதன் ஆட்சியா இருக்காரு. அடுத்தது கேது நட்பு. அடுத்தது மிதுனத்துல சுக்கிரன் நட்பாதான் இருக்காரு. அடுத்தது சூரியன் மிதுனத்துல சமமா இருக்காரு. அடுத்தது சந்திரன். சந்திரன் எப்படி இருக்காரு? சந்திரனும் நட்பாதான் இருக்காரு. அப்ப மிருகசீரிஷத்துல பிறந்தா முதல்ல வரக்கூடிய திசை பகை, செவ்வாய் திசை. அப்ப செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் ரொம்ப யோசிச்சு செய்யணும். ஏன்னா மிதுனத்துக்கு செவ்வாய் யாருங்க? 6க்கும் 11க்கும் உடையவர். அப்ப இந்த புத்தி நடக்கும்போது கடனை கொடுக்கும். இன்னொன்னு பகையா எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய திசை புத்தியில இப்போ பிறந்தோன்னே செவ்வாய் திசை பிரச்சனை இல்லை, குழந்தை 6-7 வயசு வரைக்கும். அடுத்து ராகு 18, 18 7 25. அதுக்கு 25க்கு அப்புறம் 16 வருஷம் குரு பகை வருவா, குரு தசை வருமா? குரு பகையா இருக்காரா? அப்ப இந்த 16 ஆண்டுகள்ல எப்ப பாதிப்பு கொடுப்பாருன்னா குரு திசை செவ்வாய் புத்தியில, குரு திசை குரு புத்தியில.
ஏன்னா மிதுனத்துக்கு குரு பாதகாதிபதி. அப்ப அந்த டைம்ல ஒரு தொழிலோ அல்லது வேலையோ, வேலைக்காக பணம் கட்டுறது, தொழில் போட்டு முதலீடு போட்டு செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால அந்த மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். மிதுன ராசி, மிதுன லக்கணம், சந்திரன் அதுல தான் திசை நடக்கும். அப்ப லக்னத்திற்கு அந்த திசை என்னவா இருக்காதுங்க, செட் ஆகாது. இப்போ மிதுனத்துல குரு இருக்கார், மிதுனத்துல குரு இருக்கார். குரு எப்படி இருக்காரு? பகையா இருக்கார். அப்ப வேற ராசி, இப்ப சிம்ம ராசின்னு எடுத்துக்குவோம், குரு அங்க பகைதான். அப்ப அவங்களுக்கு என்ன நடக்கும்? அந்த குரு திசை குரு புத்தி வரும்போது அவங்களுக்கு அந்த பகையை கொடுக்கும். அந்த உறவுகள் சார்ந்து, பணம் சார்ந்து பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். நம்ம முழுசா மொத்தமா எல்லா ராசியும் பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சனி சூப்பரா இருக்கும் தொழில். மிதுன ராசிக்கு சனி பகவான் 8, 9ஆம் அதிபதி. திருமணத்திற்கு பின்னே அவர்களுக்கு தொழில் இருக்கும். அடுத்தது புதன், அறிவு, கல்வி, ஞானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அவங்க அனுபவ அறிவு அதிகமா இருக்கும். எதை செஞ்சாலுமே யோசிச்சு செய்வாங்க. ரொம்ப யோசிச்சு தன்னுடைய காரியத்துக்கு சாதிச்சுக்கிறதுக்காக எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சிருவாங்க. அடுத்தது கேது, ஓகே, ஞானத்தை கொடுக்கும், நல்ல புரிதலை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் அப்சர்வேஷன் மைண்டு நல்லா இருக்கும். கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும். அடுத்தது சுக்கிரன், சூப்பர். மிதுனத்துக்கு எப்பவுமே சகோதரிகளாலும் பெண்களாலும், பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய லைஃபு நிச்சயமா அருமையா இருக்கும். அப்ப அந்த திசை புத்தி வரும்போது அவங்களுக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். சூரியன் சப்போர்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ மனசு தைரியமா இருக்கும், முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த சூரிய திசை வரும்போது அவர்களுக்கு இந்த முயற்சி ஸ்தானமானது இன்னும் நல்லா வேலை செய்யும். அப்ப அரசு, அரசியல் சார்ந்த அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ஒரு நட்பு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது சந்திரன், பணம் எப்பவுமே பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு விதத்துல பணம் வந்துட்டே இருக்கும். அதுலயும் அந்த குரு தசை, அந்த தசை வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துரும், பணம் பொருளாதார ரீதியா. அடுத்து திருவாதிரையில பிறந்திருக்காங்க. திருவாதிரையில ஒரு அதாவது சந்திரன் நின்று ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ராகு திசை சூப்பர். அடுத்து வரக்கூடிய குரு திசை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
அடுத்து வரக்கூடிய சனி நல்லா இருக்கும். இந்த ராகு மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு, இந்த ராகு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணங்கள் ஆசைகள் அதிகமா இருக்கும். எதையுமே சின்னதா யோசிக்கவே மாட்டாங்க. பெருசா பெருசா பெருசா, அந்த பெருசா அப்படின்னு நினைக்கும் போது போய் லாக் ஆயிடுவாங்க. ஏன்னா பணத்துலதான் பஞ்சாயத்தே வரும். இப்போ ஒரு விஷயத்தை செய்யணும்னா சின்ன வீடா கட்டினா பரவாயில்ல, ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு 15 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டினா 10 லட்ச ரூபா கடன் ஆகுமா? அந்த பணத்தை கொண்டு போய் இந்த இடத்துல முடக்கி வச்சிருவாங்க. அதுதான் இந்த பகை. அப்ப சனி அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை, ராகு குரு சனி, சனி இவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது புதன். இந்த ராகு புதன் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது இந்த சினி ஃபீல்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொடுக்கும். திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு திருவாதிரையில ஒரு கிரகம் நின்னாலும் அங்க எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கும். ஆனா குரு இந்த இடத்துல பகை, அதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். யாருக்கெல்லாம் குரு மிதுனத்துல இருக்காரோ அது வாங்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து அவங்களுக்கு அந்த பாவகம் சார்ந்து பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது சனி திசை சூப்பர், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. புதன் அப்படியே வந்து திசை அந்த புத்தி எல்லாமே பரவாயில்ல. இப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்ப எந்த திசை புத்தி பாதிப்பு கொடுக்கும்னா, ஒண்ணு குரு திசையில செவ்வாய் புத்தி, அடுத்தது குரு திசையில செவ்வாய் திசையில குரு புத்தி. செவ்வாய் தான் முதல்ல வந்துருது இல்லையா? இந்த செவ்வாய் திசையில குரு புத்தி கண்டிப்பா வீட்டுல உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா அது பிறக்கிறதே செவ்வாய் திசையில தான் பிறப்பாங்க. ராகுல பிறந்தா செவ்வாய் கடைசியா தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புனர்பூசம் குரு பகை, என்ன பண்ணாலும் உறவுகள் பகையா தான் இருக்கும். என்ன பண்ணாலும் வாழ்க்கை துணை சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அங்க குரு என்னவா இருக்காருங்க, பகையா இருக்காரு மிதுனத்துல. சரியான வழிகாட்டுதல் கிடைக்காது. குரு பெரிய பணம், பணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாவே தான் போயிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய திசை சனி திசை சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் நல்லா இருக்கு. அடுத்தது கேதுவும் பரவாயில்ல. அவங்களுக்கு இந்த இயற்கையாவே குரு கேது சம்மந்தப்பட்டா என்ன கொடுக்குங்க, ஞானத்தை கொடுக்கும். நல்ல அறிவு இருக்கும், நல்ல திறமை இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். ஆனா இது எல்லாமே அவங்களுக்கு பயன்படவே பயன்படாது, அடுத்தவங்களுக்கு தான் பயன்படும். அடுத்தவங்களுக்கு போய் செய்வாங்க, கடைசியில நான் பகை பண்ணிட்டு வந்துருவாங்க. வேலைக்கு போவாங்களான்னா இந்த புனர்பூசம் மிதுனத்துல பிறந்துட்டா வேலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தமா தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஆறு கூடையவன், அவங்க மனசுக்கு திருப்தியான ஒரு வேலை கிடைக்காது. அந்த புத்தி வரும்போது அந்த வேலையை விட்டுலாமான்னு கூட தோணும்.
அடுத்தது கேது, புதனுக்கு கேது ஓகே. அடுத்தது சுக்கிரன், சுக்கிரனும் சூப்பரா இருக்கார், சுக்கிரனும் நட்பா இருக்கார். அப்ப மிதுனத்துல சுக்கிரன் இருந்து ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால் கண்டிப்பாக எல்லாமே தேடி வரும், நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். அடுத்தது சூரியன், சூரியனும் பரவாயில்ல, குரு சூரியன் சிவராஜ் யோகம். அடுத்தது சந்திரன், சந்திரன் நட்பா இருக்கார். அப்ப எப்பவுமே பணம் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது இருக்காது, ஃப்ளோவா வந்துட்டு போயிட்டு இருக்கும், தேவைகளுக்கு ஏற்ப வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா தேவை அப்படிங்கிறத சந்திரன் மனசு நினைக்கும், இன்னைக்கு எனக்கு ஒரு 10,000 ரூபாய் இருந்தா பரவாயில்லன்னா அந்த 10,000 ரூபாய் வந்துடும். ஆனா எப்போ வரும்? கஷ்டப்பட்டு வரும். சரிங்களா? அப்ப இந்த மிதுன ராசி லக்னத்துல பிறந்தவங்க இந்த தசா புத்தி வரும்போது அந்த பாதிப்பு கொடுக்கும். அடுத்தது இந்த கிரகம் இந்த வீட்டில் நின்றால் திசையோ புத்தியோ நடத்தும் போது அது சார்ந்த பிரச்சனைகளையும் நமக்கு கொடுக்கும். இப்போ ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். குரு முடிஞ்சு சனி முடிஞ்சு புதன், இப்போ புதன் திசை நடந்துட்டு இருக்குது. புதன் சூப்பர், சொத்து சுகம் வீடு வாசல் தொழில் இது எல்லாமே அவங்களுக்கு அமைப்பு கொடுக்கும், வரும். கேதுவும் பிரச்சனை இல்லை, சுக்கிரனும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கேதுல குருவை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். கேது வரும்போது நட்பு தான், குரு புத்தி போகும்போது பாதிப்பு கொடுக்கும், செவ்வாய் புத்தி வரும்போது பாதிப்பு கொடுக்கும். அது மாதிரி நம்ம பிரிச்சு எடுத்துக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா நம்ம ஜாதகத்தை வச்சு நம்மளே பலன் எடுத்துக்கலாம். சரி, இப்ப 3 லக்னம் சொல்லிட்டேன் இல்லையா? இந்த 3 லக்னத்துல ஒருத்தர் ரிஷப ராசியில பிறந்திருப்பாங்க, மேஷ லக்னத்துல இருப்பாங்க. மிதுன ராசியில பிறந்திருப்பாங்க, ரிஷப லக்னத்துல இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்தந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தை நம்ம இப்படி போட்டு எழுதிட்டு, இப்ப ரிஷபத்துல ஒரு வேளை என்ன நிக்க கூடாதுங்க, குரு நிக்க கூடாது. குரு அங்க இருந்தாருன்னா அந்த திசை புத்தி மட்டுமே உங்களுக்கு மரணம், மரணத்திற்கு முன்பான கண்டத்தை கொடுக்கும். அப்ப ஆசைப்பட்டு கொண்டு போய் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மள லாக் பண்ணி வச்சிரும். அதை நம்ம கவனமா இருந்துக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது கடகம்.